அது ஒரு அடர்ந்த காடாக இருந்துச்சு. அந்த காட்டில் சிங்கம் ஒன்று பசியால் வாடிக்கிட்டு இருந்தது. அந்த சிங்கம் குகையை விட்டு வெளியேறி தன்னுடைய இரையை தேடி வந்தது. வழி நெடுக்க இரையை தேடி பார்த்தது, எங்கேயுமே இல்லை. அப்படியே சிங்கம் நடந்து ரொம்ப தூரம் போச்சு. அது தன்னுடைய உணவை தேடி காடு மலை மேடுன்னு எல்லா இடமும் சுற்றி திரிஞ்சுது. ஆனால் அதுக்கு இரை கிடைக்கவே இல்லை.
என்னடா இது, இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டேன், ஆனால் எனக்கு ஒன்றுமே கிடைக்கலையே. ஆ, காலெல்லாம் வேற பயங்கரமாக வலிக்குது. இப்போ நான் இருக்கிற பசிக்கு எது கிடைச்சாலும் சாப்பிட்ருவேன். ஆ, இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம்.
அப்படி சொல்லிக்கிட்டே அந்த சிங்கம் நடந்து வரும்போது ஒரு முயல் குட்டி மரத்தடியில் தூங்குறத பார்த்தது.
அட, ஒரு சின்ன முயல் குட்டி மரத்துக்கு அடியில் நல்லா ஜாலியாக படுத்து தூங்கின்னு இருக்கே. இதை அப்படியே பிடிச்சி டபக்குன்னு முழுங்கிட வேண்டியது தான். நம்ம இருக்கிற பசிக்கு இந்த முயல் குட்டி பத்தாது, பரவாயில்ல.
அப்போது அந்த பக்கமாக ஒரு மான் வந்து புல்லை மேய்ந்து கொண்டிருந்தது.
ஆஹா கண்ணா, ரெண்டு லட்டு தின்ன ஆசையா? இன்னைக்கு எனக்கு அதிர்ஷ்டமான நாள் தான் போல இருக்கே. ஃபஸ்ட்டு இந்த மானை பிடிச்சி தின்றுவோம், அப்புறமா இந்த முயல் குட்டியை சைடிஸ்க்காக தொட்டுப்போம். ஆஹாஹா, பொடிடா அந்த மானை.
சிங்கம் வர்றதை பார்த்த மான் தன் உயிரை காப்பாற்ற ஒரே ஓட்டமாக ஓடி போய் காட்டுக்குள்ளே மறைஞ்சிடுச்சு.
அச்சச்சோ, என்ன இந்த மான் இவ்வளோ வேகமாக ஓடுது? எவ்வளோ துரத்துனாலும் அந்த மானை பிடிக்க முடியலையே, இப்படி விட்டுட்டேனே. ச்சே, பசி வேற ரொம்ப எடுக்குது, கை காலெல்லாம் வேற ரொம்ப வலிக்குது. இப்போ என்ன பண்ணுறது? ஆ சரி, அங்கே தான் ஒரு முயல் குட்டி தூங்கிட்டே இருந்துச்சு. அந்த முயல் குட்டியை பிடிச்சி இப்போ சாப்பிட்ற வேண்டியதுதான். நமக்கு இப்போ வேறு வழி இல்லை. முயல் குட்டியை சாப்பிட போகிறோன்னு நினச்சாலே வாயில் எச்சி வருது, பசியை பயங்கரமாக எடுக்குது.
இப்படி யோசிச்சுக்கிட்டே சிங்கம் அது முதல்ல முயலை பார்த்த இடத்த நோக்கி நடக்க ஆரம்பிச்சது. வழியெல்லாம் பசியை தாங்க முடியாமல் சிங்கம் வேகமாக நடந்து வந்தது. அங்கே மரத்தடியில் முயல் இல்லாததை பார்த்து சிங்கம் அதிர்ச்சியாகி அங்கேயே நின்னது.
அச்சச்சோ, எங்கடா இங்கே தூங்கிட்டு இருந்த முயலை காணோம்
என்று யோசித்து கொண்டிருந்த சிங்கத்திற்கு மானை பிடிச்சு தின்ன போகும்போது அந்த சத்தம் கேட்டு அந்த முயல்குட்டி எழுந்து ஓடி இருக்கோன்னு அந்த சிங்கம் தெரிஞ்சுக்கிச்சு. அது ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லுச்சு.
ச்சே, முதல்ல கிடைச்ச முயலை அப்பயே சாப்பிட்ருக்கணும். தேவையில்லாமல் பேராசைப்பட்டு கைக்கு கிடைச்ச முயலை இப்படி விட்டுட்டேனே. இப்போ ரொம்ப பசிக்குதே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. என் பேராசையால் இன்னைக்கு பட்டினியாக தூங்க வேண்டியது தான். இது எனக்கு தேவைதான். பேராசை ரொம்ப ஆபத்தானதுன்னு இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
இப்படி சொல்லிக்கொண்டே சிங்கம் வருத்தத்துடன் நடந்து சென்றது. புத்திசாலி நரி. சிங்கம் ரொம்ப சோகத்தோட காட்டுல நடந்து போய்கிட்டு இருந்ததாம். அப்போ அது ரொம்ப தூரம் நடந்ததுக்கு அப்புறமா ஒரு குகையை பார்த்துச்சான். சட்டுன்னு சிங்கம் அந்த குகைக்கு பக்கத்தில் வந்து உள்ளே ஏதாவது மிருகம் இருக்கான்னு பார்த்துச்சான். ஆனால் அந்த சிங்கத்துக்கு குகைக்குள்ளே எந்த ஒரு மிருகமுமே கிடைக்கல. அது உடனே வெளியே வந்து யோசிக்க ஆரம்பிச்சுதான்.
என்ன இது, இங்கே ஒரு குகை மட்டும் இருக்கு, ஆனால் உள்ள எந்த மிருகமுமே இல்லையே.
என்ன பண்ணுறதுன்னு சிங்கம் யோசிக்க ஆரம்பிச்சுதான்.
இல்லை, கண்டிப்பாக இங்கே ஒரு மிருகம் இருக்கணும். ஒன்று பண்ணலாம், நாம் இந்த குகைக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கலாம். வர மிருகத்துக்கு நாம் உள்ளே இருக்கிறது தான் தெரியாதே. உள்ளே வர மிருகத்தை நம்ம அப்படியே அடித்து சாப்பிட வேண்டியது தான்.
அப்படின்னு யோசிச்ச சிங்கம் குகைக்குள்ளே ஒளிஞ்சிக்கிச்சு. அப்போ அந்த குகையை நோக்கி ஒரு நரி வந்துச்சான். அது கீழே கால் தடம் ஏதோ ஒன்று குகைக்கு வெளியே இருக்கிறத பார்த்து யோசிக்க ஆரம்பிச்சுதான். என்ன இது, ஏதோ ஒரு மிருகத்தோட கால் தடம் மாதிரி தெரியுது. அப்போ உள்ளே ஏதாவது ஒரு மிருகம் இருக்குமோ? உள்ளே போனால் நம்மளை அடித்து சாப்பிட்டுடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது? சரி, உள்ளே ஏதாச்சும் மிருகம் இருக்கான்னு சோதிச்சு பார்ப்போம், அதில் தெரிஞ்சிரும் என்று யோசித்த நரி, என் அருமை குகை நண்பா, நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது, நீ என்ன என்னை பார்த்து வான்னு ஒரு வார்த்தை கூட கூப்பிடவே இல்லை, என்னாச்சு உனக்கு அப்படின்னு நரி பேச,
என்னடா இது, இந்த நரி குகை கூட பேசுது
அப்படின்னு சிங்கம் யோசிச்சுது. என்ன குகை நண்பா, நான் எப்போ வந்தாலும் வான்னு சொல்லி ரொம்ப பாசமாக என்னை கூப்பிடுவியே, இப்போ ஏன் ஒன்றுமே பேச மாட்ற, உனக்கு என்ன ஆச்சு?
இந்த நரி பேசுகிறத பார்த்தா உண்மையிலேயே இந்த குகை பேசும் போலையே. அப்போ ஒன்று பண்ணலாம், நாம் இந்த குகை மாதிரி பேசி நிறைய உள்ளே வர வச்சிடலாம். நமக்கு சாப்பாடு தானே முக்கியம். முயலையும் மானையும் கோட்டை விட்ட மாதிரி இந்த நிறைய விட்டுறக்கூடாது.
அப்படி யோசிச்ச சிங்கம் குகை மாதிரியே பேசி நரிய உள்ளே வர வைக்கலான்னு பேச ஆரம்பிச்சுதான்.
வா வா நண்பா, நான் உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன்.
இப்படி சிங்கம் பேசுனதும் நரி ஒரே ஓட்டமாக ஓடி போயிடுச்சான். ரொம்ப நேரம் சிங்கம் காத்துக்கிட்டு இருந்தும் நரி உள்ள வரவே இல்லையா. பொறுமையை இழந்த சிங்கம் வெளியே வந்து பார்த்துதான்.
அட என்னடா அது, உள்ள வரேன்னு சொன்ன நிறைய காணோம்.
சிங்கம் ஒன்றும் புரியாம திகைச்சு போய் நின்னுதான். நரியுடைய புத்திசாலித்தனம் தான் அது உயிரையே காப்பாத்துச்சு. நரிய மாதிரி நம்மளும் எப்பயுமே புத்தி கூர்மையோட இருக்கணும். Thank you and subscribe now.